ஒரு அழகான காட்டுல எல்லா விலங்குகளும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அந்த காட்டுல ஒரு அணில் இருந்தது. அதன் பெயர் அருண். அணில் ரொம்பவே வேகமா ஓடிடும். மரத்துல குதிக்கிறதுல மாஸ்டர். அருண், நான் தான் இந்த காட்டுல ஃபாஸ்டஸ்ட் அனிமல். நான் இல்லாம வேற யாரும் சமம் இல்லை. எல்லா பறவைகளும் விலங்குகளும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு புறா மட்டும் அமைதியா இருந்தது. அந்த புறா பெயர் பீசா. அணில், அட பீசா, நீ என்ன செய்யற? சும்மா பறந்தா பெரியவனா? பீசா, வேகம் நமக்கு முக்கியம் இல்ல, நேர்மையும் துணிவும் தான் முக்கியம். அணில் சொன்னது, அதுக்கெல்லாம் வேலைக்கேது. அடுத்த நாள் காட்டுல பெரிய தீ. அணில் பயந்துட்டு ஓட ஆரம்பிச்சுது. ஆனா அந்த தீ மரத்திலையும் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. அணில் விழுந்துருச்சு, சிக்கி போச்சு. அப்போ பீசா வந்தது. தன்னால முடியுற அளவுக்கு கொஞ்சமா தண்ணி கொண்டு வந்துச்சு. மறுபடியும் கொண்டு வந்துச்சு, மீண்டும் மீண்டும். அணில், நீ ஏன் உதவுற பீசா? நான் உன்னை இழிவா பேசினேன். பீசா சொன்னது, நீ வேகமா ஓடுறது சரி, ஆனா நான் பறப்பது மட்டும் இல்ல, மனசும் இருக்கிறது. அணில் அந்த நாளுக்கு பிறகு ஒரே ஒரு விஷயத்துக்காகவே வேகம் காட்டினான். நல்ல விதம் வாழ, மற்றவங்க உதவ, சின்னவங்க காத்து காத்து வாழ. வாழ்க்கையில் வேகம் இல்லாமல் கூட வாழலாம், ஆனால் நடத்தை இல்லாம வாழவே முடியாது.